Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு உதவ தயார் இந்திய பிரதமர் மோடி அறிவிப்பு. சீனா ரயில் விபத்தில் பதினோரு பேர் உயிரிழப்பு. தாக்குதல் நடத்தியவர் ஒரு மிருகம், கடும் சினத்தில் ட்ரம்ப். வெள்ளை மாளிகை துப்பாக்கிச்சூடு, படுகாயமடைந்த பெண் பாதுகாவலர் உயிரிழப்பு. இரண்டு நாள் பயணமாக இந்தியாவுக்கு வருகை தரும் ரஷ்ய அதிபர் புடின். மூன்றாம் உலக நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர்வோருக்கு தடை, ட்ரம்ப் தடாலடி. மேற்கு கரையில் நிராயுதபாணியான இரண்டு பாலஸ்தீனியர்களை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல் வீரர்கள். ஹாங்காங் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்து, பலி எண்ணிக்கை எழுபத்தி ஐந்தாக அதிகரிப்பு. சிரியா மக்கள் மீது இஸ்ரேல் வீரர்கள் துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் பலி. தாய்லாந்தில் வெள்ளம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்து உயிர் பலிகள். தொடர்வன விரிவான செய்திகள். இந்தியா ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் நிவாரணப் பொருட்கள் மற்றும் முக்கியமான பேரிடர் மீட்பு ஆதரவை அவசரமாக இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள சூறாவளி பேரனர்த்தத்திற்கு உதவுமாறு இலங்கை அரசாங்கம் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் இலங்கையில் வெள்ள நிவாரண பணிகளுக்கு இந்தியாவின் ஐ என் எஸ் விக்ராந்த் ஹெலிகாப்டர்களை அனுப்பியுள்ளது. மேலும் இது தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இட்டுள்ள பதிவில், டிட்வா சூறாவளியால் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த இலங்கை மக்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களின் பாதுகாப்பு, ஆறுதல் மற்றும் விரைவான மீட்சிக்காக நான் பிரார்த்திக்கின்றேன். நமது நெருங்கிய கடல்சார் அண்டை நாடுகளுடன் ஒற்றுமையுடன் இந்தியா ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் நிவாரணப் பொருட்கள் மற்றும் முக்கியமான எச் ஏ டி ஆர் ஆதரவை அவசரமாக அனுப்பியுள்ளது. மோசமான நிலைமை உருவாகும் போது மேலும் உதவிகளை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் தொலைநோக்கு பார்வை மகாசாகர் ஆகியவற்றால் வழிநடத்தப்பட்டு இந்தியா அதன் தேவைப்படும் நேரத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து உறுதியாக நிற்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் தென்மேற்கு நகரமான குன்மிங்கில் வியாழக்கிழமை அதிகாலை ரயில் பாதையில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் மீது சோதனை ரயில் ஒன்று மோதியதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். யுன்னான் மாகாணத்தின் தலைநகர் குன்மிங்கில் உள்ள லூயாங் என் ரயில் நிலையத்தில் இந்த விபத்து நடந்தது. இதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர், இரண்டு பேர் காயமடைந்தனர் என்று சீன ரயில்வே குன்மிங் குரூப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த விபத்தை தொடர்ந்து ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது என்று அரசு செய்தி நிறுவனமான யுன் ஹிவா தெரிவித்துள்ளது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே வாலிபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இந்த சம்பவத்துக்கு தாக்குதல் நடத்திய நபர் ஒரு மிருகம் என ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் வெள்ளை மாளிகையின் வடமேற்கேயுள்ள ஒரு மெட்ரோ நிலையம் அருகே நடந்துள்ளது. இதில் மேற்கு வர்ஜீனியாவைச் சேர்ந்த தேசிய காவல்படையின் இரண்டு வீரர்கள் படுகாயமடைந்தனர். முதலில் பெண் காவலர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய அந்த வாலிபர் பின்னர் மற்றொரு காவலரையும் சுட்டுள்ளார். உடனே மற்ற பாதுகாப்படை வீரர்கள் தாக்குதல் நடத்திய நபர் மீது துப்பாக்கியால் சுட்டு அவரை மடக்கி பிடித்தனர். படுகாயமடைந்த இரண்டு பாதுகாப்பு படை வீரர்களை வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். அவர்களுக்கு ஆபத்தான தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே நேற்று முன்தினம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தேசிய பாதுகாவலர்கள் மீது மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இந்த தாக்குதலில் மேற்கு வர்ஜீனியாவைச் சேர்ந்த சாரா பெக்ஸ்ட்ரோம் மற்றும் ஆண்ட்ரூ வால்ஃப் ஆகிய இரண்டு பாதுகாவலர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சாரா பெக்ஸ்ட்ரோம் சிகிச்சை பலனின்றி பரிதாபகமாக உயிரிழந்துள்ளார். இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், நமது நாட்டுக்காக பணியாற்றிய வீராங்கனையை நாம் இழந்துவிட்டோம் என்று வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். அதேவேளையில் காயமடைந்த மற்றொரு வீரரான ஆண்ட்ரூ வால்ஃப் தொடர்ந்து உயிருக்கு போராடி வருகின்றார். இந்த கொடூர தாக்குதலை நடத்தியவர் ரஹ்மானுல்லா லஹவன்வால் என்ற ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ரஷ்ய அதிபர் புடின் இரண்டு நாட்கள் பயணமாக டிசம்பர் நான்காம் தேதி இந்தியா வரவுள்ளார் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் நடைபெறும் இருபத்தி மூன்றாவது இந்திய ரஷ்ய வருடாந்திர உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியுடன் அவர் கலந்து கொள்ள உள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரஷ்ய அதிபர் புடினின் அரசுமுறை பயணம் இந்தியா ரஷ்யாவின் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்யவும், சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மை குறித்த தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்தவும், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பை வழங்கும் என்று தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ள சூழலில் புடின் இந்தியா வருகின்றார். இந்திய பயணத்தின் போது ரஷ்ய அதிபர் புடின் முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் வெள்ளை மாளிகை அருகே உள்ள மெட்ரோ நிலையத்தில் ஆப்கானிஸ்தான் இளைஞர் நேற்று முன்தினம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு காவல்படை வீரர்கள் படுகாயமடைந்தனர். அதில் ஒரு பெண் வீராங்கனை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் ஆப்கானிஸ்தான் குடிமக்களின் விசா பரிசீலனையை அமெரிக்கா உடனடியாக நிறுத்தியது. தாக்குதல் நடத்திய இளைஞர் கடந்த ஜோ பைடன் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சரியான பரிசோதனை இல்லாமல் அமெரிக்காவுக்குள் நுழைந்தவர் எனவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவுக்கு மூன்றாம் உலக நாடுகளில் இருந்து இடம்பெயர்வை முழுமையாக தனது நிர்வாகம் நிறுத்தவுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்கா மீண்டும் தனது பழைய நிலைக்கு திரும்ப அவகாசம் கிடைக்கும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய மூன்றாம் உலக நாடுகள் பட்டியலில் Afghanistan, Iran, Myanmar, Congo, Cuba, Eritrea, Haiti, Venezuela, Somalia, Sudan உள்ளிட்ட சில நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவின் மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகளால் நிராயுத பாணியான இரண்டு பாலஸ்தீனியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. வியாழக்கிழமை நடந்த சம்பவத்தின் வீடியோ மத்திய கிழக்கு ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. அந்த வீடியோவில் இஸ்ரேல் ராணுவம் ஒரு கேரேஜரை புல்டோசரால் இடித்துக் கொண்டிருந்தது. அப்போது உள்ளிருந்து இரண்டு ஆண்கள் கைகளை தூக்கியபடி வெளியே வந்தனர். தங்களிடம் எந்த ஆயுதமும் இல்லை என்பதை காட்ட அவர்கள் அவ்வாறு செய்தனர். அவர்களை கீழே தள்ளி உதைத்த இஸ்ரேல் வீரர்கள் மீண்டும் அவர்களை கெரேஜுக்குள் தவழ்ந்தபடி நுழையச் செய்தனர். அப்போது மற்றொரு வீரர் அவர்களை சுட்டுக் கொன்றார். அவர்களின் உடல்கள் அங்கே கிடக்க புல்டோசர் கேரேஜின் ஷட்டரை இடிக்கும் பணியை தொடர்ந்தது. நிராயுத பாண்டியாக வந்தவர்களை இஸ்ரேல் ராணுவம் கொன்றது ஒரு போர்க்குற்றம் என்று உலக நாடுகள் தெரிவித்துள்ளன. அத்துடன் ஹமாஸ் இந்த செயலுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் இறந்தவர்களை தேடப்படும் போராளிகள் என்றும் விவரித்துள்ளது. அவர்கள் வீரர்கள் மீது வெடிபொருட்களை வீசி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் நிராயுத பாணியாக இருந்தவர்களை இவ்வாறு இஸ்ரேல் கொன்றது ஒரு பலவீனமான தாக்குதல் என்றும் தெரிவித்துள்ளது. இதற்கு ஹமாஸ் தனது பதிலடியை தரும் என்றும் ஹமாஸ் பயங்கர எச்சரிக்கை விடுத்துள்ளது. சீனாவின் தன்னாட்சி பிராந்தியமான ஹாங்காங்கின் தாய்போ மாவட்டத்தில் உள்ள பாங்புக் கோட் என்ற அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அங்கு தலா முப்பத்தி ஐந்து மாடிகளுடன் எட்டு அடுக்குமாடி கட்டிடங்கள் உள்ளன. மொத்தம் இரண்டாயிரம் வீடுகளில் நான்காயிரத்து எண்ணூறு பேர் வசித்து வருகின்றனர். இதற்கிடையே இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் புதுப்பிக்கும் பணி நடந்து கொண்டிருந்த போது அங்கு கட்டப்பட்டிருந்த மூங்கில் சாரத்தில் திடீரென தீப்பிடித்து கட்டிடங்களுக்கு வேகமாக பரவியது. இதில் பலத்த காற்று காரணமாக ஏழு கட்டிடங்களில் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. உடனே தீயணைப்பு படையினர், மீட்புக் குழுவினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஆனாலும் இந்த தீ விபத்தில் மொத்தமாக எழுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னூறு பேர் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சிரியா நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள கிராமத்தில் அத்துமீறி நுழைந்து சோதனை செய்த இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அங்குள்ள மக்கள் மீது சரமாரியாக நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சிரியாவின் பெய்ட் ஜுன் எனும் கிராமத்தில் இன்று இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அத்துமீறி நுழைந்து அங்குள்ள ஆண்கள் சிலரை கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக கிராமவாசிகள் ஒன்று திரண்டதால் அவர்கள் மீது இஸ்ரேல் வீரர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சிரிய அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் கண்டிக்கத்தக்க விடயம் என்றும் சிரிய அரசு கண்டனம் வெளியிட்டுள்ளது. தாய்லாந்து நாட்டின் தெற்கு மாகாணங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. தாய்லாந்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள சுமார் பன்னிரண்டு மாகாணங்களில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பன்னிரண்டு லட்சம் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி முப்பத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள எட்டு மாகாணங்களில் மட்டும் நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் பலியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.